அன்னபூர்ணி இருந்துட்டு இப்போ இந்த ராஜேஸ்வரிக்கு சரியான ஒரு சவாலா விட்டுட்டு போறாங்க. அதாவது சொந்த தம்பியையே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அ ஜெயில்ல கொண்டு போய் நிறுத்தி, அந்த அதாவது சொத்து, அந்த கம்பெனி எல்லாத்தையுமே அடைய நினைக்கிற உன்ன கண்டிப்பா நான் சும்மா விட மாட்டேன். நான் என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன் அப்படிங்கிறத மட்டும் பாரு. அது மட்டும் இல்லாம என்னையா கழுத்த புடிச்சு வெளிய தள்ளுறீங்க? இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா இங்க இருக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரத்தில விஜய்க்கு எல்லாத்தையுமே தெரியப்படுத்தி விஜய வெளிய கொண்டு வருவோம். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட ஆட்டம் எல்லாமே அடங்கும். அது வரைக்கும் வெயிட் பண்ணு. அது வரைக்கும் என்ன இந்த வீட்டை விட்டு விரட்டிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்காதீங்க. வீட்டை விட்டு வெளியே போனாலும் மல்லிக்கு நான் உதவி பண்ணி விஜயை சீக்கிரமா வெளியே கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அன்னபூர்ணி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கு சரியான அதிர்ச்சி. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா இருந்துட்டு இந்த அண்ணன் காவடிங்களெல்லாம் ஒண்ணுமே ஆகாது, நீங்க கவலையே படாதீங்க பெரியம்மா, எல்லாமே நல்லபடியா நடக்கும் ராஜியம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது, கண்டிப்பா இவங்க என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி விஜயை நம்ம பர்மனெண்ட்டாக ஜெயிலுக்குள்ள அனுப்பிச்சு ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கங்கணம் கட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதுல என்னதான் நடக்குது எதுதான் நடக்குது அப்படின்றது தெரியல. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வசமா சிக்க போறா அப்படிங்கிறது மட்டும் உண்மை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல.